114 மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு,
சார் ஏற்கனவே எவ்வளவு அறிவிச்சிருந்தோம், இப்ப எவ்வளவு அறிவிச்சிருக்கோம்?
உங்களுக்கு எல்லாமே அறிவிக்க அறிவிக்க உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அனுப்பி கொண்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் இன்னையோட மொத்தமாக பார்த்தீங்கன்னா 114 பேர்.
மிச்சம் இந்த 6 எப்போ சார் போட போறோம்?
சார் 120லேருந்து அதிகரிக்க வாய்ப்பு எதுவும் இருக்குதா?
மிச்சம் 6
அது தளபதி முடிவு பண்ணுவார்.
சார். கட்சியோடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்க முடியும்? மாவட்ட செயலர் ஆல்மோஸ்ட் ஃபில் பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரு 6 மட்டும் தான் இருக்கு. இந்த 6 எப்போ போட போறீங்க? மிச்சம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன
எங்கள் தலைவர் அதற்கு அடுத்தபடியாக அதை அறிவிப்பார். அதுக்கு அடுத்தபடியாக மிக விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கும்.
சார்?
இதுக்கு முன்பு விஜய் மக்கள் இயக்கம்,
சார் இவங்க சார் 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 இப்போ ஆல்மோஸ்ட் மாவட்ட செயலாளர் நியமனம் முடிஞ்சிருக்கு. அடுத்த கட்டமா தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போறதா ஒரு பேச்சு இருக்கு. எப்ப சுற்றுப்பயணம்? அது முதல்ல போவாரா? முதல்ல சுற்றுப்பயணம் போவாரா?
நீங்கள் என்ன கேள்வியா இந்த மாதிரியான ஒரு கேள்வி ஏன் கேட்குறீங்க?
அதுதான் கேட்கிறோம். நீங்க இல்ல
இல்லை இல்லை, ஏன் அப்படி ஒரு கேள்வி கேட்குறையோ?
விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்தவங்களுக்கு தான் பதவி வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க.
இப்ப போக போறாருன்னு சொல்றாங்க.
இப்ப விஜயுடைய ஒரு உதவியாளர் ராஜேந்திரனுடைய பையன் சபரிக்கு பதவி வழங்கப்பட்டதா சமூக வலைதளங்கள்லாம் பரவிட்டு இருக்கு.
கடலூர் மீனவர்
அதை பத்தி
அவர் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு 35 வருஷமாக தலைவரோடு இருக்கிறாரு. அவர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் சின்ன வயசுலேருந்து நற்பணி மன்றமாக இருக்கும்போது அவர் போர்டெல்லாம் திறந்து அவர் சின்ன வயசுலேயே இருந்து தான் வந்திருக்கிறவர் ஒழிய, அது வந்து எப்பயுமே தளபதியோடைய ரசிகர்கள் தோழர்களுக்கு தான் பதவியெல்லாம் வந்து கொடுத்துருக்குறோம்.
அதே மாதிரி மாவட்ட மாவட்ட செயலாளர்
சார் சார் சார்
சார் இல்லை இல்லை சார், ஒரே ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சு இருங்க இருங்க இருங்களேன்.
மீனவர்கள் பிரச்சனை, மீனவர்கள்
எல்லாருக்கும் உங்களுக்கு என்ன ஒரே ஒரு இதுன்னா, எப்படி பதவி போட்டால் எப்படியாவது சலசலப்பெல்லாம் உண்டாகும்னு எல்லாரும் எதிர்பார்த்தது, ரைட்டுங்களா? அது தலைவரால், தலைவர் கரெக்டாக யார் உழைத்தார்களோ அவருக்கு அறிவிச்சிருக்கிறார். அதனால் எந்த ஒரு சலசலப்புக்கும் வழி இல்லை. ஒன்று ரெண்டு அப்படி வேணுக்குன்னே யாராவது ஏதாவது சொல்லி அதை சலசலப்பை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது தமிழக வெற்றி கழகத்தில் அது நடக்காது. எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அது மட்டும்தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழக தோழர்கள் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் நடந்து கொள்வோம் என்பதை இந்த நேரத்தை
மீனவர் பிரச்சனைக்கான போராட்டத்தை குரல் கொடுக்க இருக்கு தமிழக வெற்றி கழகம். உங்க
பார்த்தீங்களா? நன்றி.
ஏற்கனவே திருவருட்.